நாங்கள் இலவசமாகவே சொல்லித்தரோம்.
தரீங்களா?
கல்வி கடன் இதுவரை கட்டணம்னு எதுவும் வாங்கவும் கிடையாது.
ஓ!
நாங்கள் எங்கெல்லாம் நினைக்கிறோமோ, இந்த இடத்த கூடுறாங்களா, இந்த பிள்ளைங்க 10 பிள்ளைங்க கூடியிருக்கா, அந்த இடத்துல நாங்கள் கற்று தரத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஓ! ம். சரிங்கம்மா. இத தவிர உங்களுக்கு வேற ஏதாவது தொழில் தெரியுமா?
கலை இந்த மேடை நாடகம் மட்டும் கிடையாது, கரகாட்டம் ஆடுவேன்.
ம். கரகாட்டம் நீங்க ஆடுவீங்களா?
கரகாட்டம் ஆடுவேன்.
ஓ!
அதே மாதிரி ஒரு எப்படி சொல்றது, வாழைக்காய் சொம்பு தலையில் வச்சுட்டு அது மேலே தாளம் வச்சுட்டு ஆடுவேன்.
ம். ம்.
ஏணி மேலே ஆடுவேன், ஸ்டூல் மேலே ஆடுவேன், மயிலாட்டமும் ஆடுவேன், ஒயிலும் ஆடுவேன். கலை சம்மந்தப்பட்ட பொருள் ஏ முதல் இசட் வரை எல்லாமே செய்வேன்.
ஓ!
தெருக்கூத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தாளம் ராகம் மெயினாக தேவைப்படும்.
ஓ!
இந்த மேடை நாடகத்துக்கு இங்கே எப்படி சொல்கிறதுனா அவ்வளோ தாளம் கண்டுக்க மாட்டாங்க.
ம்.
புராணம்னு ஒன்று வச்சு மெயின் வேஷம் ஆடினா ராகம் தாளம் அதில் கண்டுபிடிப்பாங்க.
ம். ம்.
ஏன்னா மேடை நாடகத்தில் அவ்வளோ தாளத்தை யூஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
தெருக்கூத்துக்கு சுதி மதி தாளம் ராகம் எல்லாமே கூடியிருந்தால் தான் அது தெருக்கூத்தா நல்லா இருக்கும். மேடை நாடகத்துக்கு இப்போ எது இருந்தாலும் நல்லா இருக்கும்.
ம். ஓ! சரிங்கம்மா. நீங்க இத்தனை வருஷமா நாடகத்துறையில இருக்கீங்க. என் வாழ்நாள்லயே மிக ஒரு கசப்பான ஒரு சம்பவம் இந்த நடந்தது அப்படின்னா எதனா சொல்லுவீங்களா?
நாடகத்துறையில் நான் 21 வருஷமாக இருக்கிறேன். நான் ஆடினவங்கெல்லாம் பெரிய பெரிய வாத்தியாருங்க தான். இன்னைக்கு இப்போ ஆடிக்கிட்டு இருக்கிறவங்களும் பெரிய பெரிய வாத்தியாருங்க தான். ஒரு சொல்லு தப்பாக சொல்லிட்டா கூட அவங்க என்னை சீன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி தப்பாக சொல்லிட்டு உள்ளே போனோடனே, ஐயா வாத்தியாரே வாங்க அப்படின்னு தண்ணி மண்டு கொடுப்பாங்க பாரு, செருப்பை தைச்ச மாதிரி இருக்கும். அந்த கொடுமையெல்லாம் ரொம்ப அனுபவிச்சிருக்கிறேன்.
ஏன் அது எத மாரி அது மாரி சொல்றாங்க? ஏன் அந்த மாரி?
ஒரு வார்த்தை தப்பா வந்துருச்சு ஸ்டேஜில்,
அது நீ தவறு செஞ்ச, இது திருத்திக்கன்னு சொல்லலாம்ல?
திருத்திக்கிறதுக்காக அவங்க அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொல்லி தரத்துக்கு எனக்கு ஆள் இல்லை.
ஓ!
இப்போ நான் 4 பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி எனக்கு யாரும் சொல்லி கொடுத்தவங்க யாருமே கிடையாது.
ஓ!
இது இப்படி வழி நடக்கணும், கலை உலகனா இதுதான், தாளனா இதுதான், ராகனா இதுதான், சுதினா இதுதான் அப்படின்னு எனக்கு இது வரைக்கும் யாருமே சொல்லித்தர கிடையாது.
ம். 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 ஓ!
தன் முயற்சியால் வெளியே வந்தவதான் நான்.
நீங்க பட்ட கஷ்டத்த உங்ககிட்ட வர ஸ்டூடண்ட் யாரும் அது மாரி படக்கூடாது.
யாரும் படக்கூடாதுன்னு தான் நான் முன்கூட்டி எல்லாமே அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்.
முன்கூட்டியே.
அவங்களுக்கு எது தெருக்கூத்து மேலே ஆர்வம் இருந்தாலும் சொல்லிக் கொடுக்குறேன், கரகாட்டம் மேலே ஆர்வம் இருந்தாலும் சொல்லிக் கொடுக்குறேன், ஸ்டேஜ் ப்ரோக்ராமாக இருந்தாலும் சொல்லிக் கொடுக்குறேன், மேடை நாடகமும்.
ம். ஓ! ஓகே. சிறப்பு, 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 சிறப்பு. இது மாரி நீங்க நாடகம் நெறைய பேருக்கு சொல்லி கத்துக் குடுத்துருக்கிறீங்க.
ம்
அதுல நல்ல உங்களுக்கு எதனா ஒரு பேர் வாங்கி குடுத்த சிஷ்யன் யாருனா இருக்காங்களா?
இருக்காங்க
இன்னைக்கும் அப்ப கேட்டா இவங்க தான் என்னுடைய ஆசிரியர்ன்ற மாரி சொல்ற மாரி.
இருக்காங்க இருக்காங்க, நிறைய பிள்ளைங்க இருக்காங்க.
இன்னைக்கும் இருக்காங்க. தெருக்கூத்துலயும் இருக்காங்க, டிராமாவிலையும் இருக்கிறாங்க.
சரி.
எனக்கு ஆசை, இப்போ சொல்றேனே, அதான் குறிப்பிட்ட பேரே சொன்னனே.
ம்.
ரோஜா நாடக மன்றத்தில் இன்னமும் ஆடுறான் சுபாஷ்னு ஒருத்தன்.
ம்.
அவனை வளர்த்து விட்டது யாருன்னு கேட்டா பெருங்கட்டூர் அம்முன்னு தான் சொல்லுவாங்க.
சரிங்கம்மா. நீங்க இதுவரையும் நாடகத்துறையில கிட்டத்தட்ட 21 வருஷமா இருக்கிறேன்னு சொல்றீங்க இல்லைங்களா? இந்த 21 வருஷமா எனக்கு இந்த கதாபாத்திரம்னா எனக்கு அந்த அளவுக்கு ஒரு மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பு, பேர் வாங்கி குடுத்தது இந்த ஒரு கதாபாத்திரம் மட்டும் தான் அப்படின்னா எதனா சொல்லுவீங்களா?
ரெண்டு பாத்திரம்.
ஓ! அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் மொத மொத எப்படி சொல்றதுன்னா, ஒரு 3 மாசத்துல வில்லி ஆடும்போது அப்பதான் கத்துக்கிட்டேன்.
ஓ! ஓ!
ஒரு 2 வருஷத்துல எனக்கு வில்லி தான் பேர் வாங்குச்சு.
ஓ! வில்லி அப்படின்னா
வில்லினா கொடுமை செய்யறது.
ஓ! ஓ!
ஒரு குடும்பத்தையே கலைக்கிறது, கொடுமை பண்றது.
ஓ! லேடி கேரக்டர்ல.
ஆமா, வில்லி.
ஓகே.
அது எப்படி சொல்றதுன்னா, தாசி வேஷம்னு சொல்லுவாங்க.
ஓ!
அந்த வேஷம். அதன் பிறகு எது பேர் வாங்குச்சுன்னா, அம்மன் காளி வேஷம்.
காளி வேஷம் உங்களுக்கு நல்ல ஒரு
இன்னமும் இங்க எப்படி சொல்றதுன்னா, இந்த ஆரணி சரௌண்டிங்ல ஃபுல்லாவுமே சொல்லுவாங்க, வில்லி வேஷமும் காளி வேஷமும் பெருங்கட்டூர் ammu அடிச்சுக்க யாருமே கிடையாது. மேக்கப்புக்காகட்டும், டான்ஸுக்காகட்டும், வெளியே துடிப்பா போறதுக்காகட்டும், எல்லாத்துக்குமே இது ரெண்டும் எனக்கு பேர் வாங்கினது.
சரிங்க. சரிங்கம்மா. நீங்க வில்லி வேஷம், இந்த காளி வேஷம் வந்து ரொம்ப பேரு எனக்கு நிறைய வாங்கி குடுத்த ஒரு வேஷம் அப்படின்றீங்க. என்னதான் காளி வேஷம் வந்து ஒரு ஆக்ரோஷமான ஒரு வேஷமா இருந்தாலும், அத நம்ம இந்த இது நாள் வரையும் ஒரு கடவுளா தான் வணங்குறோம், காளி வேஷத்த.
ஆமா.
ஆனா வில்லி வேஷத்த சாதாரணமா ஒரு லேடிஸ் எல்லாம் ஒரு சீரியல் பார்த்தா உடனே, வில்லி வேஷத்த பார்த்த உடனே வீட்ல இருந்தே நிறைய அவங்க திட்டுவாங்க டிவி முன்னாடியே.
அப்படி எனக்கு மறக்க முடியாத ஊர் நிறைய ஊர் இருக்கு.
அதுல ஏதாவது ஒரு எதனா ஒரு சம்பவம் எதனா நடந்திருக்கா?
சொல்ல முடியாத அளவுக்கு ஊருங்க நிறைய இருக்கு. நாயுடுமங்கலம் பக்கத்துல தாங்கல்னு ஒரு ஊர்.
தாங்கல்.
ஆமா. போன வருஷம் நான் அசோக் நாடக மன்றத்துல இருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஊர் போயிருக்கிறேன். வில்லி வேஷம் ஆடினேன். ஒரு பாட்டி என்ன பண்ணாங்க, அவங்க கையில கோல் வச்சிருந்தாங்க. அந்த கோல் எடுத்துன்னு வந்து என்ன அடிச்சாங்க.
ஓ!
நீயும் பெண்ணு தானே, அவளும் பெண்ணு தானே, இந்த அளவுக்கு கொடுமை பண்றியா?
ஓ! அவங்க நீங்க கதைய நீங்க நடிக்கிறீங்க. ஆனா
கதையா நடிக்கிறத ரியலா பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன அடிச்சாங்க.
ஓ! ஓ! ஓ!
எதுக்கு அந்த யார் பெத்த புள்ளியோ, எதுக்கு அடிக்கிற அப்படின்னு. அதே மாதிரி இதோ போன வாரம் பையூர், இந்த பையூர்ல நான் ஆடும்போது வில்லி வேஷம் தான் ஆடினேன். அதே ஊர்ல ஒரு தம்பி கதாநாயகன் ஆடினாப்புல. அந்த தம்பி அடிக்கும்போது அந்த பொம்பளை வந்து என்ன கன்னத்திலே அடிச்சாங்க. 5 விரலும் என் கன்னத்துல பதிஞ்சுச்சு. தேசூர் பக்கத்துல கீழ்ப்புத்தூர்னு ஒரு ஊர், கல்லு தூக்கி அடிச்சாங்க என்ன. ரத்த ஒழுவ கூத்தே நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வெளியே வர மாட்டேன். எங்க வயிற்று பொழப்பு காடை வந்தா இதெல்லாம் ஏன் இந்த மாதிரி பண்றாங்க?
ஓ! அவங்க அத கதையா பார்க்கல, உண்மையான ஒரு சம்பவமா பார்க்குறாங்க.
கதையா பார்க்கலன்னா, நான் மாமியார் மாமனாரை கொடுமை பண்றேன்.
ஓ! அந்த கதையில வர்றது.
அந்த பாட்டி அவங்க மருமக கொடுமை பண்றா.
ஓ!
ஏற்கனவே எங்க மருமக கிட்ட நான் கொடுமை பண்ணுகிறேனே, இது தெரியாத நீ சொல்ல வந்துட்டியா?
அப்படின்னு சொல்லிட்டு கழுத்து கஷ்டாங்க.
ஆனா உண்மையிலேயே
ஆனா ஃபினிஷிங் என்னன்னு தெரியாம போயிடுச்சு அவங்களுக்கு.
ஓ, பாதியிலே அவசரப்பட்டுட்டாங்க.
ஆமா, ஃபினிஷிங்கா இவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கிடைக்க போகுதுன்றது தெரியாமலே, என் மருமக தான் வீட்டுல கொடுமை பண்றல, அவளுக்கு இன்னும் ரெண்டு கத்து குடுத்துட்டு போக வந்துக்கிறியா அப்படின்னு கழுத்து கஷ்டாங்க.
ஓ! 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 இந்த கொடுமை செஞ்சா என்ன நடக்கும்னு ஃபைனல் லாஸ்ட்ல காட்டுவீங்க.
லாஸ்டா இந்த கொடுமை செஞ்சவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை அப்படின்றது ஃபினிஷிங்ல காட்டுவோம்.
அ. ஓ! அது கதை முடிவுல வரும்.
அதே மாதிரி வந்தவாசி பக்கத்துல சாத்தமங்கலம்.
ஆனா அதுக்குள்ளேயே அவங்க அவசரப்பட்டாங்க. ஓ! ம்.
காலையில என்ன விடாதவே அப்படியே மடக்கிட்டாங்க கொடுவே.
ஓ!
பொம்பளைங்க எல்லாம் மகளிர் அணிங்க எல்லாமே நின்று மடக்குனாங்க.
ஏன் எதனால?
இந்த மாதிரி பண்றீங்களே, இது எதுக்காக அந்த மாதிரி எல்லாருக்குமே தெரியுற மாதிரி பண்றீங்க?
ஓ! ம்.
இப்போ எல்லா இடத்துக்குமே மாமியார் மாமனார் கொடுமை தானே அதிகமாக இருக்குது, அது ஏன் பண்றீங்க அப்படின்னு என்னை மிரட்டுற மாதிரி கேள்வி கேட்டு.
ம். ஓ! இந்த கதைகளெல்லாம் எப்படி நீங்களே ஊர் மத்தியில போய் ஊர் பெரியவங்க கிட்ட நாங்க இந்த கதை ஆடுறேன்னு நீங்களே சொல்லுவீங்களா?
நாவல் வேணுமா புராணம் வேணுமான்னு கேட்போம்.
நாவல்ன்னா என்ன அது? புராணம்னா?
நாவல் சொன்னால் அது சினிமா ஸ்டோரி மாதிரி குடும்ப கதையாக போகும்.
ஓ! நாவல்ஸ்ன்னா குடும்ப கதை.
குடும்ப கதையாக போகும்.
ஓ!
புராண கதைனா அது அதுக்குன்னு ஒரு ஒரு கதை இருக்குது.
ஓ!
இப்போ சம்பூர்ண ஹரிச்சந்திரா எடுத்துக்கின்னா ஐதீகமான புராணம்.
ம். ஓ!
அதில் சினிமா பாட்டு எதுவுமே பாட முடியாது.
ம், ம்.
அதில் புராண பாட்டுங்க தான் பாட முடியும்.
ஓ!
அதே மாதிரி இந்த வாலி மோட்சன்றது ஐதீகமான புராணம்.
ஓ!
அதெல்லாம் கதை வரலாறு.
ஓ! ஓ! ஓ!
முப்பிரிவி, ராமாயணம், கந்த புராணம், விஷ்ணு புராணம், இதெல்லாம் புராணங்கள் நிறைய இருக்கு.
ம், ம். ஓ! ஓ! இதெல்லாம் புராணங்கள். ஓ! ஓ!
பகவான் கதைகள்லாம் நிறைய இருக்கு.
ம், ம்.
இந்த மாதிரி புராணம் எடுத்தோன்னா அது சினிமா பாட்டே பார்க்க முடியாது.
ஓ! ஓ!
அது மாதிரி புராணம்னா
அப்ப மேடை நாடகத்திலயும் நாவல்ஸ் தனியா இருக்கு.
இருக்கு புராணங்கள், புராணம் தனியா இருக்கு இருக்கு.
புராணமும் இருக்கு. 2 கதையும் தனித்தனியா ஆடுவீங்க.
ஆமா, அதுதான் அந்த சாத்தமங்கலத்துல மகளிர் அணி குறுக்க மடக்கிட்டு அவ்வளோ தூரம் பேசி பேசிட்டு மறுபடியும் நீங்களே வந்து ஆடணும் இந்த அளவுக்கு அவங்க இந்த மாதிரி ஏன் கொடுமை பண்றேன்னு என்ன மிரட்டினாங்க.
சரி, சரி. ஓ! ம். ம், ம். வேணான்னு சொன்னாங்க. நான் மறுபடியும் நீங்க தான் வரணும் அப்படின்னு. ஓ! ஓ!
ஆனா அவங்க என்னை அடிக்கத்தான் மிரட்டுறாங்க, நான் பயந்தேன்.
ஓ! ஓ!
இது போல நாங்கள் வில்லி வேஷம் எங்கேயுமே பார்க்கல, இந்த மாதிரி கம்பெனி எங்கேயும் பார்க்கல, எல்லாருமே சூப்பரா ஆடினீங்க, மீண்டும் நீங்களே வரணும்னு எங்களுக்கு மறுபடியும் அழைப்பு கொடுத்தாங்க.
ஓ! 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 அப்படியா? ம். Super, super.
அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது.
ஓ!
அந்த அடிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறோம், அவங்க அடிக்கிறாங்கன்ற ஒரு
ஏன் உங்களுக்கு அந்த நேரத்தில நீங்களும் சாதாரண ஒரு மனித பிறவி தான். ஏன் சாதாரண எல்லாருக்கும் அந்த ஒருத்தர் அடிக்க வர்றாங்க அப்படின்றப்போ, எல்லாருக்கும் பயம் வரும் இல்லைங்களா? அப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இந்த மாரி ஊரே வந்து நம்ம திரண்டு வந்து நிக்கிறாங்க நம்ம.
அவங்க அடிக்க வர்றது வந்து நான் பெருமையா நினைச்சேன்.
ம். ஓ! அடி வாங்குறதே நீங்க பெருமையா நினைக்கிறீங்க.
ஆமா, அப்ப நான் என் தொழில் அந்த அளவுக்கு இருந்திருக்குது, அப்ப அந்த அளவுக்கு தொழில் நான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்றது அவங்க மடக்கி என்னை அடிக்க வந்ததுனால தான் தெரிய வந்தது.
ஓ! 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 ஓ!
கல்லு தூக்கி அடிக்க வந்ததுனால தான் நிறைய அடி இருக்கும் காலில்.
ஓ!
இதெல்லாம் கல்லால் அடிச்சது தான் எனக்கு. இதோ ஒரு அடி, இதோ ஒரு அடிக்க பாருங்க.
இது கல்லு தூக்கி அடிச்ச அடி. அதெல்லாம் பார்த்தோம்னாக்கா வீட்டில் சொல்லுவேன், அவங்கெல்லாம் அழுகும்போது, அம்மா நான் அவங்க அடித்தாங்கன்னு பெருமை வருத்தப்படலைம்மா, உன் பிள்ளை நான் எந்த அளவுக்கு தொழில் செஞ்சுட்டு வந்திருக்கிறேன்னு பெருமைப்படுமா, நான் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வந்திருப்பேன், அவங்க என்ன அந்த அளவுக்கு திருத்தி வர அளவுக்கு நான் கஷ்டப்பட்டிருப்பேம்மா.
ம், ம். இந்த அடிக்கு இப்ப நான்
இப்போ ஜஸ்ட் ஒரு 10 வருஷமாக தான் திருநங்கைங்க நாடகத்துறைக்கு வந்திருக்காங்க.
ஓ!
அதுக்கு முன்னெல்லாம் நாடகத்துறைக்கு திருநங்கைங்க கிடையாது.
ஓ!
எப்படி சொல்றதுன்னா, எல்லாம் திருநங்கை மாதிரியே இருக்க மாட்டாங்க, ஃபேமிலியோடு தான் இருப்பாங்க, கொண்டெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க.
ம். ம். ஓ!
எப்படி சொல்றதுன்னா, ஒரு நாடகக்காரர் எப்படி போவாங்கன்னா, கொண்டை போட்டு தலப்பா கட்டிக்கிட்டு போவாங்க.
இப்ப அந்த காலத்துல நாடக கலைஞர்கள் எல்லாமே அந்த மாரி தான் இருந்தாங்க இல்லைங்களா?
ஆமாம், ஒயிட் அண்ட் ஒயிட்டில் கொண்டை போட்டு தலப்பா கட்டி தான் போவாங்க.
ஆ. ம், ம்.
அதுக்கு நாடகக்காரருக்குன்னு ஒரு கொண்டை இருக்குது, அந்த கொண்டை தான் போடுவாங்க.
ஓ! அது தனியா கொண்டு இருக்கு.
ஆமாம், நாடகக்காரருக்குன்னு அந்த கொண்டை, அந்த ஆமாம், அந்த ஒரு ஸ்டைலாக போவாங்க.
அது ஒரு ஸ்டைல்ல மாரி இருக்குமா? ஓ!
அப்படி ஊரில் போகும்போது நாடகக்கார் வராங்கன்னு தெரிஞ்சுப்பாங்க.
ம், ம்.
இப்போ திருநங்கைங்க வந்தாலும் எப்படி சொல்கிறது, ஒரு சில திருநங்கைகள் தான் அப்படி இருக்காங்க.
ம்.
போலும் கலைவாணிக்கு கலை உலகத்துக்கு நான் புடவை கட்டின்னு வீட்டிலேருந்து போன நாள் கிடையாது.
ஓ! ஓ!
வீட்டிலேருந்து கிளம்பும்போதே வேட்டி, ஷர்ட்டு, துண்டு, அப்படிதான். ஒரு ஜென்ஸ் எப்படி போவாங்களோ அந்த மாதிரி தான் போவேன்.
ஒரு நாடக கலைஞர் எப்படி இருப்பாரோ,
ஜென்ஸ் நாடக கலைஞர் எப்படி போவாங்களோ அந்த மாதிரி தான் போவேன்.
ஓ! அந்த கலைக்கு உண்டான மரியாதை தர்றீங்க.
கலைக்கு உண்டான மரியாதை நான் கொடுப்பேன்.
ஓ!
ஏன்னா கலையை நம்பி நான் இருக்கிறேன், கலைக்கு உண்டான மரியாதை நான் கொடுத்து தான் ஆகணும்.
Okay, okay.